Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்து பரிசீலனையில் உள்ள சார், இன்னும் புதிய விண்ணப்பம் எப்போ சார் தொடங்கும், அவர்களுக்கான வீடியோ தான் இது. முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறோம். புதிய அப்ளிகேஷன் எப்போது தொடங்க போகுது, மேல்முறையீடு செய்தவர்களுக்கு இந்த மாதம் பணம் கிடைப்பதற்கான யாரெல்லாம் கிடைக்கப் போகுது என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டு பல்வேறு நடவடிக்கைகள் மூலமாக ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர்கிட்ட பெறுகிறாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. புதிதாக புதிதாக அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி இந்த மாதம் மார்ச் மாதத்துக்கான டீட்டெயிலில் கொடுத்துருக்காங்க. எப்போ சார் கொடுத்தாங்க அப்ளிகேஷன், புதிய அப்ளிகேஷன் எப்போ சார் கொடுத்தாங்க, இது வரைக்கும் எந்த அப்ளிகேஷனுமே வரல சார் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க கமெண்ட்டில். அது என்னென்னா, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தொடரில் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மற்றும் மு க ஸ்டாலின் த முதலமைச்சர் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த மாவட்டத்தில் தகுதி இருந்தும் பயன்பெறவில்லை என்று நீங்கள் தெரிந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி அந்தந்த மாவட்ட செயலாளர்கள், வார்டு கவுன்சிலர்கள், தலைவர்கள் போன்றவர்களிடம் தெரிவிக்கப்பட்டிருந்தன. அதன் மூலமாக அவர்கள் மூலமாக பெறப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா அந்தந்த மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இவர்கள் தகுதி உடையவர்கள் என்று கூ ஆராய்வு செய்து இருக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வழிவகைகளை வந்து ஈஸியாக செஞ்சிடுறாங்க. அதே போன்று செஞ்சு தான் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் வந்து புதிதாக இந்த மார்ச் மாதம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் உங்கள் பகுதியில் உள்ள மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் ஆகட்டும், அவ்வளோ கவுன்சிலர் ஆகட்டும், தலைவர்களாகட்டும், அவர்களிடம் வந்து புதிய அப்ளிகேஷனுக்கான அல்லது ஆல்ரெடி நான் மேல் க தகுதி உடைந்து சார், ஏன்னா என்னோடய அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டது, என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா இபியில் பில்லுக்கு அதிகமாக கட்டுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார், அப்படி இல்லை நான்கு சக்கர வாகனம் வச்சுருக்கேன் சொல்கிறாங்க சார், அப்படி இல்லைன்னா இந்த லோனுக்காக ஐடி ஃபைல் பண்ண சார், இந்த மாதிரி காரணங்களுக்காக உங்களோட அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டிருந்தனா இதற்கு தகுந்த விளக்கத்தை உங்கள் மாவட்ட செயலாளர் உங்கள் தலைவர்கிட்ட கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியிலே தான் இருப்பாங்க, உங்களை பற்றி ஓரளவுக்கு தெரியும். அப்போ உங்கள் நீங்கள் சொல்ல சொல்ல ஆமாம் இவங்க தகுதியுடையவர்கள் தான், இந்த காரணத்துக்காக தான் லோன் வாங்கியிருப்பாங்க, அப்போ நம்ம அப்ரூவல் பண்ணலாம். அவங்களே ஒரு ஃபார்மேட் சொல்லுவாங்க, அந்த ஃபார்மேட்டில் லெட்டர் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் லோன் வந்து வாங்கியிருக்கேன் சார், இதுக்கு ஐடி வந்து ஃபைல் பண்ண தான் எனக்கு லோன் கொடுப்பாங்கன்றதால தான் ஐடி ஃபைல் பண்ணேன். அப்போ லோன் வாங்குறதுக்கு வந்து ஐடி ஃபைல் பண்ணதுக்காக அந்த லோன் ஃபார்மேட் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க, இது வந்து வாழ்வாதாரத்துக்காக தொழில் செய்வதற்காக வாங்கப்பட்ட லோ கடன் உதவி, அதனால் எனக்கு இந்த ப மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் எனக்கு இப்போ கிடைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா உடனடியாக தீர்வு கிடைக்கின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு நான்கு சக்கர வாகனம் இருக்குது சார், நான்கு சக்கர வாகனம் வந்து எனக்கு பர்சனல் யூஸுக்காக இல்லை, இதை வச்சு தான் நான் தொழில் செய்கிறேன், கார் தொழில், அதாவது கார் டிரைவராக இருக்கேன், இல்லை கார் வந்து வாடகை விட்டு அது மூலமாக சம்பாதிக்கிறேன்றாங்களும் இது மூலமாக இந்த இதுதான் என்னோடய வாழ்வாதாரம்ன்ற மாதிரி சொல்லி உங்கள் மாவட்ட செயலாளரிடமோ அல்ல கவுன்சிலரிடமோ கொடுத்தீங்கனாக்கா உடனடியாக தீர்வு காணப்படுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய விண்ணப்பங்கள் சார் எப்போ சார் கிடைக்குன்ற பார்த்தீங்கன்னாக்கா புதிய விண்ணப்பத்துக்கான டேட் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு புதிய விண்ணப்பத்துக்கான அப்ளிகேஷன் வந்து அறிவிப்பாங்களான்றது சந்தேகமாக தான் இருக்குது. கூடிய விரைவில் அதற்கான தகவல் வந்ததுன்னா டெஃபினட்டாக நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.